நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுது. ஆமாங்க, அவனாசியில் இருக்கிற அவநாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். சாமி கும்பிட்றக்காக போயிட்டுருக்குறோம். வாங்க போய் சாமி கும்பிட்டுலாம். அவனாசி பஸ் ஸ்டாண்டு இதாங்க அவனாசி பஸ் ஸ்டாண்டு. அவனாசி பழைய பஸ் ஸ்டாண்டை விட்டு வந்தோம்னா பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுங்க. அதை தாண்டி வந்தோம்னா கோயில் இருக்குது. இதுதாங்க அந்த கோயில். நான் போக போக இதுன்னு காட்டுறேன். இந்த வழியாக போனால் சேவூர் போகலாம், புளியம்பட்டி போகலாம். இது நேராக போனால் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் போகலாம். அதே இப்படி திரும்பிட்டிங்கன்னா அவனாசி பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, அந்த ஈரோடு, சேலம், இந்த பக்கம் திருப்பூர் இன்னும் போகலாம். நல்ல விசாலமான கார் பார்க்கிங் இருக்குங்க கோயிலில். நல்ல விசாலமான கார் பார்க்கிங் இருக்குது.
நான் தான் போய் கும்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
கோயிலுக்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டுங்க. எந்த சாமியும் வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் வீடியோ எடுக்கலை. கோபுரத்தை மட்டும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. கோபுரத்தை மட்டும் காட்டுறேங்க, பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, நன்றி. கோயிலுக்கு வெளியில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அதுக்கு நேராக இன்னொரு கோயில் இருக்குது, அம்மாள் கோயில் மாதிரி தெரியுது. ஆனால் சாத்தி இருக்குது. இப்போ எங்கே போயிட்டு இருக்குன்னு நான் பார்க்குறேன். அவனாசி லிங்கேஸ்வரர் சாமி வேலை கும்பிட்டு தெப்பக்குளத்தை தேடி போயிட்டு இருக்கிறோம். தெப்பக்குளம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
இந்த குளத்துல தான் முதலை இருந்ததாகவும், இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த முதலை முழுகியதாகவும், அந்த சின்ன பையனை முழுகினதாகவும், மறுபடியும் ஒரு மூணு வருஷம் கழித்து அந்த பையனை வெளியே விட்டதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏரியாவில் தான் மீன் பிடிச்சிட்டுருக்குறாங்க. எல்லாம் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க.